வணக்கம் நண்பர்களே. கொங்குதீர் வாழ்க்கை அம்சிரை தும்பி காமம் செப்பாது கண்டது மொழிமோ மைய எயிற்றறிவை கூந்தலின் அரியவும் உளவோ நீ எறியும் பூவே. தமிழ் ஸ்கூல் படிக்கும்போது மனப்பாட பகுதியில் வருகின்ற ஒரு தமிழ் பாடல். இதை எழுதியது யார் அப்படின்னா இறைவன் அப்படின்னு இருக்கும். இதெல்லாம் நல்லா படிங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் திருக்குறளில் ஒரு சில குறள்கள் வந்து மனப்பாட பகுதி அப்படின்னு எங்களுக்கெல்லாம் கொடுப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா இடுக்கண் வருங்கால் நகுக, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்க வந்து கற்க கசடற நிற்க கற்றபின் சிற்க அதற்கு தக, அப்புறம் வந்து கேட்டில் முன்னோர் கிருதி இளைஞரை நீட்டு இழப்பதற்கோள், அப்புறம் வந்து தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்த்தம் கற்றனை தூறும் அறிவு. அப்படியே ஒவ்வொரு தமிழ், இந்த தமிழ் வந்து நீங்கள் பேசி பார்க்கும்போது, இந்த மாதிரி பாடல்களை உச்சரித்து பார்க்கும்போது அந்த தமிழ் மொழியோட அழகு உங்களுக்கு இப்போ தெரியும். ஆனால் அப்போ ஸ்கூலில் படிக்கும்போது அப்போ வந்து அது பெரிய பனிஷ்மெண்ட் மாதிரியே இருக்கும். என்னடா அது ஒன்றுமே புரியல, இதை படிக்க சொல்கிறாங்களே அதை படிக்க சொல்கிறாங்களே, திருக்குறள் மனப்பாட பகுதியில் எவ்வளோ கஷ்டம். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த தமிழ் மொழியோட அழகு அடடா எவ்வளோ பெரிய விஷயம்பா. இடுக்கண் வருங்கால் நகுக, ஒரே ஒரு சிம்பிள், எந்த கஷ்டம் வந்தாலும் சிரிச்சுக்கின்னு இருக்கணும். இப்போ வந்து தொட்டனை தூறும் மனத்தேனி மான்றத்தம் கற்றனை தூறும் அறிவு. எப்படி ஒரு கிணத்துல இருந்து நீரை இறைக்க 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 இறைக்கத்தான் அதில் தண்ணீர் வந்து ஊறிக்கொண்டே இருக்கும். அது போலத்தான் ஒரு மாணவனின் பார்த்தீங்கன்னா படிக்க படிக்க படித்தான் அவன் அறிவு பசி வளர்ந்து கொண்டே இருக்கும், அவனுடைய அறிவும் வளரும். இதை போன்ற பல்வேறு இரண்டே அடி, அது அந்த திருக்குறள் சொல்றோம்னா இரண்டு அடி, இரண்டு அடியில் சொன்ன ஒரு விஷயங்கள் தான் அது. அந்த கொங்குதேர் வாழ்க்கை அம்ஜரி தும்பி காமம் செப்பாது கண்டது மொழிமோ அந்த பாடலில் பார்த்தீங்கன்னா பெண்களின் கூந்தலுக்கு இயற்கையிலேயே மனம் உள்ளதா இல்லையா. நாங்கள் காலேஜ் படிக்கிறோம், ஃபஸ்ட்டு நாள் காலேஜுக்கு போனோடனே கோ எஜுகேஷன், இந்த பக்கம் கேர்ள்ஸ் இருக்காங்க, இந்த பக்கம் நாங்கள் பாய்ஸு. முதல் ஃபஸ்ட்டு படிக்கும்போது எனக்கு சின்ன பையன் ரொம்ப ஒல்லியாக இருப்பேன். பார்த்தீங்கன்னா என்னுடைய ப்ரொஃபஸர் என்ன கேட்குறாங்கன்னா பொன்முடி சுடரொளி அவங்க பேர். அவங்க கேட்ட ஒரே கேள்வி, பாய்ஸ் சொல்லுங்கள் உங்கள் பேர் சொல்லுங்கள். என்னை எழுப்பிட்டாங்க, எழுந்து நிற்கிறேன், உங்கள் பேர் சொல்லுங்கன்னா ரமேஷ்குமார் சொல்கிறேன். அப்போ அவங்க கேட்குறாங்க, பெண்களின் கூந்தலின் இயற்கையிலே மனமுட அந்த பகுதி இருக்குது, அந்த மனப்பட பகுதி பாட்டை சொல்கிறாங்க. கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சுரை தும்பி காமம் செப்பாது கண்டது மடிவோம், இந்த பாடல் தெரியல? ஆமாம் தெரியுங்க, எல்லாம் திருவிளையாடல் படத்தில் பார்த்தோம்ல, ஆமாம் சொல்லுங்கள். இப்போ பெண்களின் கூந்தலுக்கு இயற்கையிலே மனம் உள்ளதா இல்லையானோன்னா நான் திருத்தன்னு சிரிச்சு நிற்கிறேன். சிரிச்சு நிற்காத, பக்கத்தில் தான் பெண்கள் இருக்கிறாங்க, மோந்து பார்த்து சொல்லுங்கன்றாங்க. அது ஜோக்காக கிளாஸை நடத்துகிறாங்களாம். இந்த மாதிரி தமிழ் மொழி வந்து அவ்வளோ வந்து ஒரு சுவைமிக்க மிகப்பெரிய பிரம்மாண்டமான கருத்துக்களை சின்ன எளிமையாக ஒரு சொல்லில் அடக்கக்கூடிய ஒரு மொழி தான் வந்து தமிழ் மொழி. அதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, எவ்வளவோ நம்ம தமிழ் மொழியுடைய சிறப்பு வந்து கல் தோன்றா மண் தோன்றா காலத்து முன் தோன்றா முன் தோன்றிய மொழி எம்மொழி அப்படின்வாங்க. அதே மாதிரி சில பாடல்கள்லாம் நம்ம இப்போ ஸ்கூல் படிக்கும்போது சில அர்த்தங்கள்லாம் நமக்கு வந்து தமிழ் பற்றி தெரியாமல் இருக்கும். இப்போ ஏன் இந்த தமிழை பற்றி அதுக்கப்புறம் நம்ம இப்போ வளர்ந்து ஒரு ஸ்டேஜில் வந்து பல்வேறு தமிழ் மொழிகள், தமிழ் இருக்கிற பேப்பர்ஸு அதெல்லாம் படித்து நமக்குன்னு ஒரு குறிப்பிட்ட அறிவு வரும்பொழுது தான் நமக்கு அந்த தமிழ் மொழியோட வந்து ஒரு என்ன சொல்லுவாங்க, அதோட அருமையை வந்து புலப்படுகிறது. இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா, நாங்கள் வழக்கறிஞர் தொழில் செய்கின்ற காலத்தில் எங்களிடம் நிறைய பேர் ஒரு ஒரு வழக்குக்கு நிறைய பேர் வராங்க. அப்போது அந்த வழக்குக்கு வரும்போது நான் என்ன சொல்லுவேன்னா, கேட்கறதுக்கு சாமதனப்பட்டது, அதாவது டைம் இருக்குது, அதனால் இது வரைக்கும் என்ன நடந்ததோ அதை எழுதி கொடுங்க அப்படின்னு சொல்லுவேன். அதாவது தமிழ் மொழியும் இளைய தலைமுறை முறையினரும் அப்படின்ற டாப்பிக்காக இதை சொல்ல வரேன். அப்போ என்ன பண்ணுவாங்க, ஒரு ஒரு டைவர்ஸ் கேஸ்னு வச்சுங்களேன், ஒரு டைவர்ஸ் கேஸ் மாதிரி வராங்க. சரிங்க, நீங்கள் வந்து என்ன நடந்ததோ நம்ம ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லி அனுப்புகிறேன், என்ன நடந்துச்சு அப்படின்றது ஆரம்பத்துலேருந்து ஈவன் நீங்கள் பொண்ணு பார்க்க போனதுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் உங்கள் மனைவி உங்களை விட்டு பிரிஞ்சு போனது வரைக்கும் என்ன நடந்ததோ அதை அப்படியே நீங்கள் தமிழில் எழுதி கொடுங்க அப்படின்னு சொல்கிறேன். சரியா? அவங்க போய் எழுதி எடுத்துன்னு வராங்க. அதை படிக்கும்போது இந்த மாதிரி இந்த தேதியில் எனக்கும் அவருக்கும் திருமணம் ஆயிடுது, அப்பிறகு அந்த மாணவிக்கும் எனக்கும் முதலிரவே நடக்கவில்லை அப்படின்னு அவர் தூக்கி வாரி போட்டுச்சு. என்னையா எழுதியிருக்கிற அப்படின்னு. சார் மனைவின்றது தான் சார் நான் மாணவி அவர்கிட்ட படிச்சு, அவரு எனக்கும் எனது மனைவி அவர்கிட்ட படிக்கிறார், எனக்கும் எனது மனைவிக்கும் முதலிரவு நடக்கவில்லை அப்படின்றாரு. நான் வாங்கி படிச்சா மாணவி சார் ஒரு கால் தானே சார். என்னையா ஒரு காலை தான் ரொம்ப முக்கியம், இந்த மாதிரிலாம் தமிழ் வச்சுருக்கீங்களா, படிக்க முடியாது. கேட்டால் கான்வென்ட் ஸ்டடீஸ், நாங்கள் வந்து கான்வென்ட் ஸ்டடீஸ் தாங்க படித்தோம், தமிழ் மீது வந்து மார்க்குக்காக நான் அந்த அவ்வளோ கவனம் செலுத்தலை அப்படின்போது தமிழ் தப்பு தப்பாக தப்பு தப்பாக ஏகப்பட்ட ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கு. அதை பார்த்தாலே வந்து மனசே வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அறிவை வளர்த்துக்கொள்ள வேண்டும், பிற மொழி அறிவை வந்து வளர்த்துக்கணும் இல்லைன்னு சொல்ல வரல. அதே சமயத்தில் நமது தாய்மொழி இல்லையா தமிழ் என்றது, தமிழ்நாட்டில் வாழ்கிறோம், பிறந்ததுலேருந்து தமிழ் பேசிக்கிட்டு இருக்கிறோம். அதனால் தமிழ் என்பது நமது தாய்மொழி. ஈவன் அவர் வந்து ஒரு தெலுங்கராக இருக்கலாம், இல்லை கன்னடம் பேசுகிறவங்களா இருக்கலாம், எல்லாம் இருக்கலாம். ஆனால் அவங்களும் வந்து தமிழ்நாட்டில் இருந்து தமிழர் பண்பாட்டையும் தமிழின் கலாச்சாரத்தையும் தமிழின் சுவையையும் அனுபவித்து இங்கே வந்து தமிழ் வழியில் கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்து வராங்க. ஆனால் தமிழ்நாட்டிலே வாழ்கிறாங்க. அவங்களுக்கு தமிழ் எழுத படிக்க தெரியல, அது அட்சர சுத்தமாக இல்லைனாலும் ரொம்ப அதை கொல்லாமல் அது இனிமையான ஒரு தமிழ் மொழியை தப்பும் தகரமாக எழுதி அதை பாழ்படுத்தாமல் நன்றாக எழுதி படிக்க வேண்டியது ஒவ்வொரு மாணவரின் கடமை. நீங்கள் எல்லாம் படிங்க, ஹிந்தி படிங்க, ஜெர்மன் படிங்க, வெளிநாட்டில் இருக்கிற ஃபாரின் லாங்குவேஜஸும் கற்றுக்குங்க. ஆனால் தமிழ் மொழியை சுத்தமாக அட்சர சுத்தமாக படிப்பதற்கும் எழுதுவதற்கும் தெரிந்து கொள்ளுங்கள். இதுவே நாம் வந்து தமிழுக்கு செய்கின்ற மிகப்பெரிய தொண்டு. தமிழுக்கு எது மிகப்பெரிய தொண்டு? அந்த தமிழை வந்து சரியாக உச்சரிக்கவும், அந்த தமிழை சரியாக எழுதவும், அந்த தமிழை சரியாக படிக்கவும் நாம் வந்து தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் அது நமக்கு விலாசம் கொடுத்த, நமக்கு உயிர் கொடுத்த தாய் என்பதை என்றைக்கும் மறந்துவிடாதீர்கள் நண்பர்களே. வணக்கம்.